அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். இலங்கை தீவில் உங்களுக்கு தெரியும், பொருளாதார நெருக்கடியில் கடந்த சில ஆண்டுகளாக அந்த நாட்டை புரட்டி எடுத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் தான் மக்கள் வீதிக்கு வந்து போராடி இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து I M F உதவி தொடர்பாக அவர்களுடைய உதவியினூடாக கொஞ்சம் மூச்சுவிடக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தியிருந்தது. இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக அந்த பிராந்திய நிபுணர்களுடைய கருத்தின்படி அந்த தேசத்தில் பொருளாதாரம் வளர்ச்சி அடைவதற்கு குறைந்தது பத்து பதினைந்து ஆண்டுகளாக எடுக்கும் என்று கூறுகிறார். அதுவும் சரியாக அவர்கள் விடயங்களை கையாண்டார். எங்களுடைய உறவுகளுக்கு ஒரு பொருளாதார நிலைமை எவ்வாறு இருக்கின்றது தற்பொழுது உள்ள சூழலில்?
இலங்கையை பொறுத்தவரையில் இப்போதைக்கு பொருளாதார ரீதியாக மீள்வதற்கான எந்த விதமான அறிகுறிகளும் தென்படவில்லை. அதற்கு உலக இலங்கையின் பொருளாதார கொள்கை ஒரு பிரச்சனை. அங்கு என்னென்று சொன்னால் அங்கு இன்னும் ஒரு அரசியல் உறுதித்தன்மையற்ற உறுதியான நிலைமை வரவில்லை. தமிழ் மக்கள் மீதான இன ஆக்கிரமிப்பு அல்லது கட்டமைக்கப்பட்ட இன படுகொலை என்பதை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரத்துக்கு சீரழிவாகத்தான் இருக்கின்றது. அதை இலங்கையில் உள்ள இந்த அரசியல்வாதிகளும் உணர்வதாக இல்லை. இப்ப இலங்கை ஏதோ ஒரு வழியில் தனது பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு இந்த அரசு படாத பாடுபடுகின்றது. ஆனால் அவர்களுக்கு இந்த புறச்சூழல் சரியாக இல்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நோர்வேயில இருக்கிற பேர்கன் யூனிவர்சிட்டி, அதுல ஒரு கடல் ஆய்வு தொடர்பான பேராசிரியர் பீட்டர் மொஸ்பி குகன் அவரை இந்த பாத் ஃபைண்டர் ஃபைண்டர் என்ற என்ஜிஓ, அது அது வந்து பாத் ஃபைண்டர் ஃபவுண்டேஷன் என்று சொல்றது. அந்த என்ஜிஓ வந்து மிலிந்த மொரகுடவினால் உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், முதல் இது தொடர்பாக கதைத்திருந்தோம். அவர்கள் அவர் இவரை ஒரு ஒரு செயல்பட்டறைக்கு கூப்பிட்டிருந்தார் அந்த இலங்கையின் பொருளாதாரம். அதில் அவர் கூப்பிட்டது என்னென்று சொன்னால், இவர் ஒரு கடல் வள ஆய்வு என்றபடியால் இவரை ஊடாக இந்த மன்னார் கடற்பகுதியில் இருக்கின்ற கடல், அதாவது எரிவாயுக்கள் எரிபொருட்களை அகழ்வு செய்வது தொடர்பான ஒரு ப்ரொஜெக்ட். ஏனென்றால் அதன் ஊடாக அந்த பொருளாதாரத்தை உயர்த்த முடியுமா என்றார். ஆனால் அதற்கு அவர் கூறியது என்னென்று சொன்னால், இது இப்போதைய நிலையில் வந்து இது ஒரு ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லியிருக்கிறார். என்றால் அந்த முதலீடு வந்து ஒரு ஆபத்தான முதலீடு. நீங்கள் பைப் லைன் பதிப்பதற்கு அகழ்வுவதற்கெல்லாம் செலவழிக்கிற காசை எடுப்பதற்கிடையில் கிரீன் எனர்ஜியை நோக்கி இந்த உலகம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே அது வந்து இந்த இந்த மச அதாவது எரிபொருட்கள், இந்த ஃபொசில் ஃபியூவல்ஸ் எரிபொருட்கள் டிமாண்டை குறைத்து விடும். எனவே இதில் இப்போதைக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து அதாவது முதலீட்டாளர்கள் முதலிடுவது கடினமானது என்றுதான் கூறியிருக்கின்றார். அதே போல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப மனோ கணேசனும் ஒன்றை கூறியிருக்கின்றார், இந்த அரசிடம் பொருளாதாரத்துக்குரிய எந்த விதமான திட்டமும் இல்லை என்றதை கூறியிருக்கின்றார். அதே போலதான் சஜித் பிரேமதாசாவும் கூறியிருக்கின்றார், மிகவும் சுகாதாரத்துறை சீர்குலைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதே சமயம் உங்களுக்கு தெரியும், அண்மையில் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இலங்கைக்கான வரியை அதிகரித்திருந்தார். இப்போது அதன் அந்த வரி அவர் அதிகரித்த போது இலங்கை பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அதனை குறைக்கிறோம் என்றெல்லாம் கூறினாலும் அதன் முதலாவது விளைவை இலங்கை சந்தித்திருப்பதாக கொழும்பு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டுநாயக்காவால் கட்டுநாயக்காவில் இருக்கின்ற எக்ஸ்போர்ட் ப்ரோசஸிங் சோன் என்று சொல்றது, அங்க இருக்கிறதுல ஒரு நிறுவனம் வந்து ஆடை உற்பத்தி, உங்களுக்கு தெரியும் ஆடை உற்பத்தி தான் இலங்கையின் அறுபத்தைந்து வீதமான ஏற்றுமதியாக இருந்தது. அது தனது உற்பத்தியை நிறுத்தி இருக்கின்றது. அதில் வேலை செய்த கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பெண்களுக்கு வேலை இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது ஏனைய நிறுவனங்கள், இது ஒரு நிறுவனம் தான் மூடி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அதற்கு அவர்கள் காரணம் வைக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அமெரிக்கா அந்த இழுபறி இன்னும் முடிவ முடிவுக்கு வந்ததாக இல்லை. எனவே அந்த ஃபியூச்சர் அந்த எதிர்காலம் வந்து ஒரு உறுதியற்றதாக இருப்பதால் அவர்கள் வேலைக்கே அந்த தாங்கள் தாங்கள் அதற்குரிய முடிவுகளை எடுக்கிறார்கள் போல தெரிகின்றது. இப்ப அமெரிக்காவின் இந்த வரியால ஆசிய பிராந்தியத்திலும் மிகப்பெரிய ஒரு போட்டி நிலவுகின்றது. உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனா ஆஹ் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான முறுகல்கள், அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் சுவிட்சர்லாந்தில் பேச்சுக்கள் இடம்பெற்ற பின்னர் அமெரிக்கா வரியை குறைத்த பிற்பாடும் அமெரிக்காவுக்கான பொருட்களை சீனா அனுப்பவில்லை என்று கூறப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் அந்த பொருட்களை சீனா ஏற்கனவே ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், அரபு நாடுகளுக்கு விற்று விட்டதாக கூறுகிறார்கள். அப்படி டிமாண்டிங் கூடவாக இருக்கிறது. ஏனைய நாடுகளோட தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இப்ப வியட்நாமாக இருக்கலாம், கம்போடியாவாக இருக்கலாம், மலேசியா, தாய்லாந்து அல்லது பங்களாதேசமாக இருக்கலாம். இந்த நாடுகளுக்கு இடையிலான போட்டி கூட இலங்கையின் ஏற்றுமதி துறையில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கு. அப்ப இந்த நிலையில் வந்து இலங்கை இந்த பொருளாதாரத்தில இப்போதைக்கு முன்னகர்வதற்கான எந்த ஒரு அறிகுறியையும் காணவில்லை.
வரி தொடர்பாக கூறும் பொழுது கட்டுநாயக்க விமானத்திலும் கூட அங்கே சில விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பாக என்ன?
கர்நாடகா என்ற எக்ஸ்போர்ட் ப்ரோசஸிங் சென்டர் என்று சொல்றது ஜோன், அங்கேயும் ஆடை தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கு, மூட மூட மூடும் தொழில் மூட ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்.
அதன் முதற்கட்டமாகத்தான் ஆயிரத்தி நானூறு பேர் பணியிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆஹ் அது மட்டுமல்லாது இப்ப இப்ப I M F வந்து தனது நிதி மறுசீரமைப்பை வந்து அடுத்த மாதம் மேற்கொள்ள இருக்கின்றது. அவ்வாறு அதை அடுத்த மாதம் அதனை மேற்கொள்ள, அதாவது ஜூலை மாதம் நினைக்கிறேன், ஜூன் இல்லை ஜூலை மாதம், அதற்கு முதல் இலங்கை வந்து இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆஹ் அது மட்டுமல்லாது I M F கடன் மறுசீரமைப்பு திட்டத்தையும் இவர்கள் நடைமுறைப்படுத்தியிருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். கடுமையான நிபந்தனைகளாக இருக்கும் என்றுதான் சொல்லப்படுகிறது. பெருமளவான அரசு நிறுவனங்களை இவர்கள் தனியார் மயப்படுத்த வேண்டிய ஒரு கட்டமும் ஏற்பட்டிருக்கிறது. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட I M F அழுத்தம் காரணமாக இலங்கை இரண்டு அரச வங்கிகளை தனியார் வங்கிகளாக விற்று தனியாருக்கு விற்பனை செய்திருந்ததையும் நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போல I M F நிதியை நிதியை பொறுத்தவரையில் இலங்கையின் தற்போதைய சர்வைவலுக்கு தப்பி பிழைப்பதற்கான ஒரு ஒரு லைஃப் லைனாகத்தான் அது போய்கொண்டிருக்கிறது.
இனி உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த பொழுது மக்கள் வீதிக்கு வந்திருந்தார்கள். அவரை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க பதவியேற்ற பின்பு மருந்துகள் இல்லாத தட்டுப்பாடு நிலைமை ஏற்பட்டது. இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்த்தால் அங்கே இலங்கை தீவில் அத்தியாவசியமான மருந்துகள் பற்றாக்குறையாக இருப்பதாக கூறப்படுகின்றது. மீண்டும் புரட்சி ஒன்று வருவதற்கான சாத்தியங்கள் காணப்படுகின்றதா? ஏன் இந்த பற்றாக்குறைக்கு என்ன காரணம்?
உண்மைதான், இலங்கையிடம் பொருட்களை வாங்குவதற்குரிய பணமும் குறைவாகத்தான் இருக்கின்றது. இறக்குமதியின் அளவு அதிகமாக இருக்கிறது ஏற்றுமதியை விட. இப்ப இவர்களுக்கு எனவே எனவே அதனை சமாளிக்க முடியாத ஒரு நிலை. இப்ப மருந்து மட்டுமல்ல, உப்பு கூட இப்ப இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்ய வழிகிட்டு இருக்கிறார்கள். சுற்றவர கடல் இருக்கின்றது, தீவு, ஆனாலும் உப்பை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை, மீன் டின்னை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை, தென் தென்னை வளம் கொண்ட நாட்டில் இப்போது தேங்காயை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை என்று எல்லாம் ஒரே ஒரு இந்த அதாவது இலங்கை வெளிநாடுகளில் தங்கி இருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு போயிருக்கின்றது. இப்ப இதே போலதான் மருந்து மருந்து உற்பத்தியை பொறுத்தவரையில் இந்தியாவோ சீனாவோ அங்கிருந்து அந்த மருந்துகளை இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு போயிருக்கிறார்கள். ஆனால் அதற்கும் நிதியை, அதாவது இறக்குமதி அதிகரித்து கொண்டு செல்வதால் அதற்குரிய நிதியை திரட்ட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். எனவேதான் இதை சஜித் பிரேமதாசா கூட கூறியிருந்தார், அத்தியாவசிய மருந்துகளுக்கு மிக அதிக தட்டுப்பாடு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அடுத்ததாக குளோபல் சப்ளை செயினும் அதான் ஒரு பிரச்சனை. இப்ப உக்ரைன் போராக இருக்கலாம், அண்மையில் இடம்பெற்ற இந்திய பாகிஸ்தான் போராக இருக்கலாம், அடுத்தது பொருளாதார ட்ரம்பின் பொருளாதார தடைகளாக இருக்கலாம், பாலஸ்தீன போராக இருக்கலாம், செங்கடலில் ஹூதிஸ் அமைப்பினரின் தாக்குதல்கள், இவை அனைத்தும் இந்த விநியோக வழிகளையும் கடுமையாக பாதித்திருக்கின்றன. அப்ப ஏற்றுமதியோ இறக்குமதியோ எல்லா துறையிலும் ஒரு கடும் நெருக்கடியை உலகம் சந்தித்திருக்கிற அதே நேரத்தில் இலங்கை எதற்கும் தயாரான நிலையில் இல்லை. எதற்கும் அவர்கள் தங்களை ப்ரிப்பேர் பண்ணவில்லை. அதான் அந்த பிரச்சனை அவர்களுக்கு. இப்ப உள்ளூர் அரசியலில் இப்ப தமிழர் மீதான ஆக்கிரமிப்பையும் தமிழர் மீதான கெடுபிடிகளிலும் அவர்கள் காண்பிக்கின்ற அக்கறையை கூட இந்த தன்னை தங்கள் நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்காக அவர்கள் செலவிடவில்லை என்றுதான் தெரிகிறது.
நன்றி அரசர்களே. தெற்கிலங்கையில் உள்ள இலங்கை தீவின் பொருளாதார நிலைமைகளும் அதனால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவுகள் தொடர்பாக நீங்கள் எடுத்து வந்தமைக்காக உங்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு இனி தமிழர் தரப்பு தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக நாங்கள் இங்கே உயிரோடை தமிழில் எத்தனையோ தடவைகள் எத்தனையோ நிகழ்ச்சிகளில் பேசிக் கொண்டு வருகின்றோம். தூதுவரங்களை சந்தியுங்கள், அவர்களுக்கு தொடர்ச்சியாக வாரந்தோறும் மாதம் மாதம் அவர்களுக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துக் கூற வேண்டும், சந்திக்க வேண்டும், அவர் தொடர்பாடலோடு இருக்க வேண்டும் என்ற அந்த விடயங்களை நாங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்திருக்கின்றோம். மிகவும் சிறப்பாக ஓரளவுக்கு திருப்தி தருகின்ற என்னவென்றால், புதிதாக உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய பேரவை தூதுவரங்களுக்கு செல் சென்று கொண்டிருப்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. எங்கே சென்றார்கள், யாரை சந்தித்தார்கள் என்ற விடயங்களை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா?
ஓ இப்போ இறுதியாக அவர்கள் வந்து அமெரிக்கா தூதுவரையும் சுவிஸ் தூதுவரையும் சந்தித்திருக்கிறார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணிதான் சந்தித்திருக்கின்றது. சந்தித்தது மட்டுமல்லாது இலங்கை அரசு மேற்கொள்கின்ற காணி அபக அபகரிப்பு மற்றது சமஷ்டி தீர்வு தொடர்பாகவும் பேசியதாக கூறப்படுகின்றது. உண்மையா நல்ல விடயங்கள். தொடர்ச்சியாக அவர்களை சந்திக்க வேண்டும், அவர்களுடன் உறவுகளை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியாக நீங்கள் மேற்குலகத்துடன் தான் நிற்பீர்கள் என்று சொன்னால் அது நீங்கள் இன்னும் நகரவில்லை அல்லது நீங்கள் இன்னும் ஆஹ் ஒரு சரியான அரசியலை நோக்கி பயணிக்கவில்லை என்றுதான் கூறலாம். உலகில் எத்தனையோ நாடுகள் இருக்கின்றன, எல்லா நாடுகளும் தேவை. அவர் கோவிப்பார் இவர் கோவிப்பார் என்று நீங்கள் உங்கள் அரசியலை செய்வீர்களாக இருந்தால் அது நீங்கள் மீண்டும் மக்களை ஏமாற்றுவதாகத்தான் இருக்கும். எனவேதான் உங்களுக்கு தெரியும், அண்மையில் இடம்பெற்ற ஆஹ் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவு நாள் இடம்பெற்றிருந்தது. அப்போ கூடிய மக்களை பார்க்கும் போது பெரும் அளவிலான மக்கள். அப்போ யாரோ என்னோட கதைக்கும் போது கேட்டார்கள், என்னென்று யார் பின்னால் நின்று இயக்கினார்கள், எவ்வாறு இவர்கள் ஆஹ் இவ்வளவு நேர்த்தியாக கூடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த அஞ்சலியை செலுத்தி கலைந்து சென்றார்கள். ஆனால் அதை பார்க்கும் போது ஒன்று தெரிகிறது, மக்களிடம் அந்த த இனத்துக்கான எழுச்சி இருக்கின்றது என்பது தெரிகிறது. ஆனால் அது இந்த அரசியல்வாதிகளின் தேர்தலில் வாக்காக விழுவதில்லை ஒருபோது. நீங்கள் பார்க்கலாம். இதற்கு சிறந்த உதாரணம் மஹிந்த ராஜபக்ஷ ஒன்றை கூறியிருந்தார், கூட்டத்தை பார்த்து கொண்டு நீங்கள் வாக்கு வாக்கு அவ்வளவு விழும் என்று யோசிக்க முடியாது. அதே போலதான் இங்கு கூடியவர்கள் தங்கள் தேசிய வேணவாக்காக கூடியார்கள், தங்கள் இலட்சியத்துக்காக. ஆனால் வாக்கு என்று வரும்போது அந்த இலட்சியத்தில் நீங்கள் சரியாக பயணிக்கிறீர்களா என்றதுதான் அந்த வாக்கை தீர்மானம். அப்ப அந்த வாக்கை நீங்கள் பெறுவதற்கு இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டி இருக்கின்றது இன்னும். ஆனால் ஓரளவு முன்னேற்றம், நீங்கள் கூறியது போல ஓரளவு தூதுவர்களை சந்திக்கிறார்கள். இன்னும் நீங்கள் உலகம் பெரிது, உலகம் சின்னன் இல்லை, உலகம் மிகப்பெரியது. ஆஹ் அப்ப இன்று வல்லரசாக இருக்கிறவர் நான் நாளை இன்னொரு நாடு அந்த இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு நிலை. அதுதான் உலகத்தின் உலக ஜியோ பொலிட்டிக்ஸ் என்று சொல்றது, டைனமிக் சேஞ்ச். அப்ப அதை புரிந்து கொண்டு மேலும் இதனை இந்த தங்கள் நடவடிக்கைகளை விரிவாக்குவார்களாக இருந்தால் உண்மையில் அது சிறப்பாக இருக்கும்.
இப்ப நீங்கள் முள்ளிவாய்க்கால் என்று கூறும் பொழுது அரசர்களே, தமிழ் மக்கள் மண்ணிலும் சரி புலத்திலும் சரி எப்பப்பொழுது தேவை வருகின்றதோ அப்பப்பொழுது தங்களுடைய உணர்வையும் தங்களுடைய பங்களிப்பையும் தங்களுடைய ஆதரவையும் எந்த ஒரு தவறும் இல்லாமல் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முள்ளிவாய்க்கால் தொடர்பாக சுருக்கமாக இப்ப நீங்கள் கூறினீர்கள், இருந்தாலும் சுருக்கமாக எவ்வாறு இவ்வளவு உணர்வு பூர்வமாக உலகமே வியக்கத்தக்க வைக்கும் வகையில் எங்களுடைய மக்கள் நினைவு கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கஞ்சி கொடுப்பதையே கூட சிங்கள தேசத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதை பலர் சுட்டி காட்டியிருந்தார்கள். இது தொடர்பாக சுருக்கமாக கூறுங்கள்.
உண்மைதான். முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கலாம். மக்கள் உணர்வு பூர்வமாக பெருமளவில் கூடியிருந்தார்கள். என்னும் போது இரண்டு விழா இரண்டு நினைவுகள் அங்கு இடம்பெற்றன. ஒன்று பதினெட்டாம் தேதி அங்கு முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்றது, பத்தொன்பதாம் தேதி சிங்கள தேசத்தில் இடம்பெற்றது. அப்ப இரண்டு தேசங்கள் இருக்கிறது என்பதற்கு இந்த இரண்டு நிகழ்வுகளும் சிறந்த உதாரணம். அங்கு ஒரு இலங்கையர்கள் இல்லை என்பதை அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறு கூறுகிறார், ஒரு இலங்கையர் என்று. அருண அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆதரவு கொடுக்கின்ற தமிழர்கள் கொஞ்சம் பேரும், தமிழ் அரசியல்வாதிகள் கொஞ்சம் பேரும் ஆஹ் ஒரு இலங்கையர் என்று கூவினாலும் அந்த உணர்வு எழுச்சியில் தமிழர்கள் தாங்கள் வேறு தேசம். அதே போல சிங்களமும் அப்படித்தான். தமிழர்களின் அந்த ஒன்று கூடலுக்கு மீதான ஆக்கிர அடாவடித்தனங்கள், அதை தடுப்பதற்கான அவர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் என்னத்தை கா கூடிட்டு காட்டுகிறது என்று சொன்னால், சிங்களமும் உள்ளூர அவர்கள் வெளியில் ஒரே இலங்கையர்கள் என்று கூறினாலும் உள்ளுக்கு அவர்களுக்கு ஒரு உணர்வு இருக்கின்றது, அவர் தமிழர்கள் வேற்று நாட்டவர்கள் என்ற உணர்வு அவர்களுக்கு இப்போதும் இருக்கின்றது என்பதை இந்த இரண்டு நிகழ்வுகளும் தெளிவாக காட்டியிருக்கு.
இந்த நிகழ்வு தொடர்பாக நான் பார்க்க விரும்புகிறேன். அதாவது பாருங்கள், இப்ப தமிழர் தாயகத்தில் நினைவேந்தல் என்று வந்தால் அங்கே நிச்சயமாக அரசியல் வந்துவிடும். ஏதோ ஒரு விதத்தில் அரசியல் வந்து அந்த மக்களை குழப்ப நிலைக்கு கொண்டு போகின்ற நிலைமை இருக்கின்றது. இருந்தாலும் கூட மக்கள் தெளிவாக இருக்கின்றதன் விளைவாகத்தான் இந்த நினைவேந்தல்கள் நடைபெறும் பொழுது நிறைய பேர் அங்கே தங்களுடைய உணர்வுகளையும் ஆதரவுகளையும் வெளிப்படுத்திக் கொண்டு வருகின்றார்கள். சிங்கள தேசத்தில் முள்ளிவாய்க்கால் ஆக இருக்கட்டும், சிங்கள இறந்த இராணுவத்தினரை நினைவு கூறும் வகையில் சிங்கள தேசத்தில் இந்த நினைவு நாள் நடைபெறுகிறது. அதை எவ்வாறு இவர்கள் ஒற்றுமையாக செயல்படுத்துகிறார்கள் என்று எப்பொழுதுமே சிந்திப்பேன். நீங்கள் எவ்வாறு அவதானிக்கிறீர்கள்? இப்படி இவர்களால் ஒற்றுமையாக நடத்தக்கூடியதாக இருக்கிறது?
உண்மைதான். சிங்கள தேசத்தை பொறுத்தவரையில் இப்போது அந்த அவர்களிட ஆஹ் நினைக்கிறேன் வீ தேசிய வீர தினமோ வீர மக்கள் தினமோ என்றுதான் என்றுதான் அவர்கள் கூறுவார்கள். அதை அவர்கள் நினைவு கூறும் போது அங்கு ஏனைய கட்சிகள் அதற்கு போட்டியாக இன்னொரு இடத்தில் நிகழ்வை கொண்டு ஏற்பாடு செய்வதில்லை. அவர்கள் பேசாமலே இருந்து விடுவார்கள், அல்லது அதில் கலந்து கொள்வார்கள், பேசாமல் அல்லது பேசாமல் இருந்து விடுவார்கள். இப்ப சஜித் பிரேமதாசன் கட்சியிடமோ மஹிந்தாவின் கட்சியிடமோ காசும் இருக்கின்றது. அவர்களிடம் காசு இருக்கின்றதற்காக ஒரு நிகழ்வை உருவாக்கி அதை மற்றவர்களின் நிகழ்வை குழப்புவதற்கு அவர்கள் ஒருபோதும் அந்த அந்த வீரர்களை அனுமதி அவமதிப்பதற்கு அவர்கள் விரும்புவதில்லை. இப்ப வீர தேசிய இராணுவத்தை பொறுத்தவரையிலும் இப்ப தேசிய தலைவருடைய கூறுவார் என்றால் குப்பை கடவாவின் சமாதியை கூட அவர்கள் இடிக்க விடவில்லை. இந்தியா அமைதிப்படையின் சமாதிகள் எத்தனையோ இருந்ததை அவர்கள் இடிக்கவில்லை. ஏனென்றால் இறந்த வீரர்களுக்கும் போரிட்ட வீரர்களுக்கும் விடுதலை புலிகள் கௌரவம் அவர்களை மதிப்பதுண்டு. அதே போலதான் அப்ப என்னென்று சொன்னால் அங்கு அவர்கள் தேச கட்சி சார்ந்து அந்த தங்கள் தேசிய வீரர்களை அவமானப்படுத்த அவர்கள் ஒருபோதும் விரும்புவதில்லை. ஆனால் தமிழர் தேசத்தில் எங்கள் தேசிய வீரர்களை இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் கூட பல, ஏனென்றால் எங்களிடம் கா ஒரு அமைப்பிடம் காசு இருந்தால் நாங்கள் இன்னொரு இடத்தை வைப்போம், இவர்களிடம் இந்த காசு இருந்தால் அதை ஒன்றாக கொண்ட ஒன்றாக நினைவு கூறுவதை கூட அவர்கள் இன்னும் ஒற்றுமைப்படவில்லை என்பது மிகவும் ஒரு ஒரு மிகவும் ஒரு வருந்தத்தக்க விடயம். இதில் சிங்கள தேசத்திடமிருந்து உண்மையில் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கின்றது எங்களுக்கு இன்னுமே. இப்ப தமிழர் தேசத்திலும் கூட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளி வாய்க்காலில் தான் ஒன்று இடம்பெறுகிறது என்று சொன்னால் மட்டக்களப்பிலேயோ அம்பாறையிலேயோ யாழ்ப்பாணத்திலேயோ வவுனியா தேவையில்லை, நீங்கள் அங்கு செல்லுங்கள். இல்லை என்று சொன்னால் பேசாமல் இருங்கள். ஏனென்று சொன்னால் அங்குதான் அதன் மூலம்தான் ஒற்றுமையை காணலாம். இங்கும் பார்த்தோம் என்றால் சொன்னால் முதலில் நீங்கள் பார்க்கலாம், இந்த டவுனிங் ஸ்ட்ரீட்ல ஒரு இளைஞர்கள் ஒரு மகஜரை கொடுத்து கொண்டு நிற்கிற படம் வந்தது. பிறகு பார்த்தா இன்னொரு குழு போய் இன்னொரு மகஜரை கொடுத்து கொண்டு நிற்குது. ரெண்டு தான் நான் பார்த்தேன். இன்னும் எத்தனை மகஜர் அந்த செக்யூரிட்டி கார்டுல கொடுத்தாங்கள் என்று எனக்கு தெரியாது. இப்ப என்னென்று சொன்னால் அப்படி ஏட்டிக்கு போட்டியாக தான் நடைபெறுகிறதே தவிர அந்த அந்த வீரர்களை நீங்கள் கௌரவப்படுத்துவதற்காக ஆவது ஒன்றாக இணைய உங்களால் முடியவில்லை. அந்த அவர்கள் இறந்து விட்டார்கள், இறந்தவர்கள் மக்களும் இறந்திருக்கிறார்கள். அந்த மக்களையும் அந்த இறந்த போராளிகளையும் வைத்து நீங்கள் உங்கள் குறுகிய அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நான் பெரிது நீர் பெரிது என்று. ஆனால் எதுவும் நடந்ததும் இல்லை. ஏதாவது செய்து காட்டினாலும் பரவாயில்லை, எதுவும் நடந்ததும் இல்லை.
உங்கள் சுய லாபத்துக்காகவும் குறுநில மன்னர்கள் போல அந்த தேசத்தில் இருக்கிறவர் அங்க ஒரு குழுவை வச்சுக்கொண்டு, இந்த தேசத்தில் இருக்கிறவர் ஒரு குழுவை வச்சுக்கொண்டு நடத்துறதாத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆஹ் வருத்தமானதுதான் ஒன்று. ஆனால் மக்கள் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்குள்ள இருக்கின்ற அந்த உணர்வெழுச்சியை இன்னும் தக்க வைத்திருப்பது தாயகத்தில் ஒரு முக்கியமான.
உண்மைதான் நீங்கள் கூறுவது. உங்களுடைய மக்கள் பலர் இங்கே வானொலியில் கூட இதை சுட்டிக்காட்டுகிறார்கள். சமீபத்தில் கூட இப்ப நீங்கள் கூறிய அந்த இளையோர்கள் நடத்திய நிகழ்வு தொடர்பாக நானும் ஒரு படத்தை பார்த்தேன். அந்த படத்துக்கு கீழ் ஒரு சின்ன விடயம் அங்கே பதிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு கீழ் அவர்களுடைய அமைப்பினுடைய பெயரையும் போட்டு அதற்கு பக்கத்தில் இளையோர்களுடைய அமைப்பினை போட்டிருக்கிறார்கள். விடலாம் தானே இளையோர்கள் செய்தார்கள் என்று தாங்களும் அதிலே ஈடுபட்டிருக்கின்றோம் என்று காட்ட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய உதாரணம். என்ன சாதிக்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஒன்றே ஒன்றுதான் என்னால் சிந்திக்க முடியும். அவர் தங்களை இந்த காலகட்டங்களில் தங்களை தக்க வைக்கணும் என்பதற்காகத்தான் இதை செயற்படுத்துகிறார் என்று நான் உணர்கிறேன். இதை விட வேறு ஏதாவது காரணம் இருக்கலாம் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
இல்லை, அவர்களிடம் இயலாது. என்ன பிரச்சனை என்று சொன்னால் இயலாது.
ம்.
ஆனால் அதை செய்ய, அதை ஏதாவது செய்ததாக காட்டவும் வேண்டும். அப்ப அதை அதற்கான ஒரு தந்திரோபாயமாகத்தான் இதை செய்கிறார்கள்.
ம்.
தந்திரோபாயம் என்று சொன்னால் யாரில் தந்திரோபாயம் செய்கிறீர்கள்? அந்த இறந்த போராளிகள், இறந்த மக்களை வைத்துக் கொண்டு நீங்கள் உங்கள் அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு அது
இல்ல, இதனால் என்ன சாதிக்க போகிறார் என்ற எனக்கு அதை புரிந்து கொள்ள முடியாம இருக்குது. அதாவது பாருங்கள், இன்னும் ஒரு அமைப்பு இருக்கின்றது. நாடகங்கள் அங்கே காட்சிகளை எடுத்து படம் எடுத்து இப்பொழுது அதை ஏதோ சாதித்து விட்டது மாதிரி ஆக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான். நான் இதை பல தடவைகள் கூறியிருக்கிறேன். இந்த நினை நினை இது வந்து உண்மையா நிகழ்வு அல்லது கொண்டாட்டம் என்று கூட இதை நீங்கள் கூற முடிய கூறக்கூடாது. உண்மையில் நானும் பேசும்போது கவனமாகத்தான் பேசுவது என்னென்று சொன்னால், இது ஒரு நினைவு தினம். உங்களுக்கு நாங்கள் இழந்த மக்கள், அந்த மக்களுடைய வேதனையை நாங்கள் அவர்கள் இந்த வேதனையை இதில் பங்கு பெற்றுகின்ற அல்லது அவர்களை நினைவுகின்ற நினைவெழுச்சி மாதம். இப்ப மாவீரர் தினம் கூட உங்களுக்கு தெரியும். தேசிய தலைவரை பொறுத்தவரையில் அந்த தினம் அவர் கூறுவ கூறினார் ஒரு ஒரு நேர்காணலில், தான் உணவருந்துவதில்லை என்று சொல்லி, தான் சாப்பிடுவதில்லை என்று. இங்கு அதை ஒரு விழா மாதிரி போய் அங்கு போய் அங்கு இருந்து அதிலே அஞ்சலி செலுத்தி விட்டு அங்கே அதிலேயே கொத்துரொட்டி கடையையும் போட்டு அதையும் போட்டு, ஒரு நாள் நீங்கள் சாப்பிடாமல் இருந்தால் என்ன என்ன செய்திருப்பீங்க? ஒரு நாள் நாங்கள் செத்துருவோம் இல்லை தானே? அப்ப ஒரு நாள் உங்களால சாப்பாடு சாப்பிடாம இருந்தால் என்ன பிரச்சனை என்னென்று சொன்னால், இப்ப இங்க அதை ஒரு அப்படித்தான் இடம்பெறுகிறது. சரி, இப்ப நாங்கள் அடுத்த முறை இந்த தடவை போயிடும், நாடகத்தை போட்டோம், அதை போட்டோம், ஓகே, அது பிரச்சனை. அடுத்த தடவை போகும்போது திரும்பியும் அதைத்தான் போடுகிற, எத்தனை தூரம் நீங்கள் நகர்ந்திருக்கிறீர்கள் என்பதை பார்க்க வேண்டும்.
அது அதான் இப்ப பொறுப்பு கூறுதல் என்று சொல்ல ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் எவ்வளவு தூரம் நீங்கள் இங்கிருந்து மேலே சென்றிருக்கிறீர்கள் என்று யாராவது இந்த அமைப்புகள் யாராவது காட்ட முடியுமா ஒரு கணக்கு?
ஓ சரி, இப்ப நீங்க பாருங்கள், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வர சண்டையை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவோட விமானத்தை சுட்டு விட்டு, அதற்கு பிறகு இந்தியா என்ன செய்தது? எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்டை வாங்கிச்சுது, ரஃபேலை வாங்கிச்சுது, தன்னை பலப்படுத்தி. பாகிஸ்தான் என்ன செய்தது? சீனாட்ட ஜே டென்னை வாங்கிச்சுது, ஜே செவன்டீனை வாங்கி தன்னை பலப்படுத்தி. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு போருக்கு போறாங்க. எங்க வளர்ந்திருக்கிறாங்க? நாங்கள் பதினாறு வருஷம். அப்ப அவங்க அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அவங்களோட ப்ரோக்ரஸ் இருக்கு, ரெண்டு பக்கமும் வளர்ந்திருக்காங்க. சண்டையில வெற்றி தோல்வி அது வேறு விடயம். ரெண்டு தரப்பும் தன்னை பலப்படுத்தி கொண்டுதான் போனாங்க. நாங்கள் ஒவ்வொரு வருடம் போகும்போது எங்களை பலப்படுத்தி கொண்டு போறோமா, அல்லது ஏதாவது ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கிறதா என்றால் இல்லை. இந்த சனத்தை வைத்துக் கொண்டு, சனத்தின் நம்பரை வைத்துக் கொண்டு இந்த முறை பத்து நூறு பேர் வந்தவர், அடுத்த முறை ஆயிரம் பேர் வந்தவர் என்றால் ஆயிரம் பேர் வரலாம், பத்தாயிரம் பேரை நாங்கள் ஊட்டிடலாம். என்ன நடந்தது, என்ன நடைபெற்றது? தாயகத்தில் என்னத்தை செய்தோம்? அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு என்ன செய்தோம்? இழந்த போராளிகளை இந்த இலட்சியங்கள், மக்களுடைய இலட்சியத்தை அடைவதற்காக நாங்கள் என்ன செய்தோம்? அனைத்துலகத்தில் நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு முன்னகர்ந்திருக்கின்றோம்? இத்தனை நாடுகள் எங்களை அங்கீகரிப்பதற்கு ஆன வேலைகளை பார்த்திருக்கின்றோம். எதுவுமே இல்லை.
மக்கள் கொடுக்கின்ற பணத்தில் தான் இந்த அமைப்புகளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப நாங்கள் அரசியல்வாதிகளிடம் அடிக்கடி நான் கேட்டிருக்கின்றேன், உங்களுடைய நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், எவ்வளவு திரு நீங்கள் மனசுத்தியோடு எங்களுடைய மக்களுக்காக செயல்படுகிறீர்கள். அதைத்தான் இவர்களிடம் தொடர்ந்து எங்களுடைய மக்கள் கேட்க வேண்டும். நாங்கள் தருகின்ற பணத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
உண்மைதான்.
இதை கேட்கவில்லை என்றால் தொடர்ச்சியாக இந்த சந்ததி முடியும் வரைக்கும் இதே நிலைமைதான் இருக்க போகிறது. அதற்குள் இன விடுதலைக்கான போராட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போய்விடும் என்பதைத்தான் பலர் சுட்டிக்காட்டியதை இங்கே கூறிக்கொண்டு நாங்கள் இத்தோடு இந்த நிகழ்ச்சியை கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.